தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். என்றும் வாழும் தந்தையின் மகனை சுமந்த மரியே, நீ பேறு பெற்றவர். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. தாழ்நிலை இருந்த தமடியவரை தயையுடன் கடை கண்ணோக்கினார். தாழ்நிலை இருந்த தமடியவரை தயையுடன் கடை கண்ணோக்கினார். இந்நாள் முதலாம் தலைமுறைகள், இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையாள் என்றிடுமே. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளாம் நினைக்கின்றது.
ஆம் ஆண்டவரே, தாழ்நிலை இருந்த உம் அடியவளை கண்ணோக்கினீர். எல்லா தலைமுறையினரும் பேரும் பற்றும்படி பேறு பெற்றவள் என்று போற்றும்படியாக அவளை உயர்த்தினீர். வல்லவராம் கடவுள், நீர் அவளுக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளீர். தூயவர் என்பதே உமது பெயர். இதோ இந்த நன்னாளிலே எங்களுடைய திரு அவையானது தூய கன்னி மரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்தல் நினைவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த வேளையிலே அன்பு தேவனே, நீர் எங்களுக்கு அன்னையை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்னை மரியாளை எங்களுக்கு நல்லதொரு அன்னையாக கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். இதோ விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட அன்னையை எங்களுக்காக தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ள தேவன் நீங்க. தாழ்நிலையில் இருக்கின்ற ஒவ்வொருவரை உயர்த்துகின்ற தேவன் நீங்க. பசித்தோரை நலன்களால் நிரப்புகின்ற வல்ல தேவன் நீங்க. செல்வரை வெறுங்கையராய் அனுப்ப வல்லவர் நீர் ஆண்டவரே.
மூதாதையருக்கு உரைத்தபடியே ஆபிரகாமையும் அவர் தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டிருக்கின்ற தேவாதி தேவன், தூயாதி தூயன், ராஜாதி ராஜன், இரக்கத்தின் அரசர், உம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வந்து கொண்டிருக்கும் இந்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இந்த பாடலை கன்னி மரியாள் ஆனவள் மகிழ்ந்து அக்களித்து உம்மை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி பாடினாள். அவளோடு இணைந்து நாங்களும் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். அன்பு தேவனே, இதோ இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைக்காக நன்றி கூறுகின்றோம். நீ சொல்லி இருக்கிறீங்க லூக்கா நற்செய்தியில, இறை வார்த்தை கேட்டு அதை கடைபிடிப்போர் பேறு பெற்றவர்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்பா, மக்கள் கூட்டத்தை நீர் கண்டு நீ சொன்ன வார்த்தையானது என் தாயும் சகோதரரும் சகோதரிகளும் யார் என்று நீர் வெளிப்படுத்தி காட்டினீர். இதோ தந்தையின் திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவர் என்று சொல்லியிருக்கிறீங்க. அன்பு தேவனே, எங்களுடைய வாழ்க்கையை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். தந்தையின் திருவுளத்தை நீர் எவ்வாறு நாள்தோறும் அறிந்து தெரிந்து அதை உம் வாழ்வில செயலாற்றினீரோ, இதோ தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றவே உலகிற்கு வந்தேன், தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என் உனது உணவு என்று சொல்லி ஆண்டவரே தந்தையின் திருவுளத்தை நாள்தோறும் கற்றறிந்து நாள்தோறும் ஜெபத்தில் அதிகாலையில் எழுந்து ஆண்டவரோடு இணைந்து அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடத்தினீரே ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே சிலுவையில் இறக்கும் அளவுக்கு தன்னையே கையளித்தீர் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே. அதனால் உன் பெயருக்கு எப்பெயருக்கும் மேலான பெயரை நீர் பெற்றுக்கொண்டு விண்ணவர் மன்னவர் அனைவரும் மண்டியிடும்படியாக இயேசு உமது பெயரை ஆண்டவர் உயர்த்தினார், தந்தை உயர்த்தி வைத்தார். அன்பு இயேசுவே, உன் நாமத்தை சொல்லி இதோ இந்த நேரத்திலே எங்களுடைய தேவைகள் அனைத்தும் திருப்பாதத்திலே இறக்கி வைக்கின்றோம். ராஜாதி ராஜா, எங்கள் மீது மனம் இறங்கும். உமது சித்தத்தை அறிந்து நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்வை நடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும் ஆண்டவர். எங்களுடைய செவிகளை திறந்தருளும். எங்களை தந்தையின் திருவுளத்தை அறிய முடியாமல் செய்கின்ற எல்லா இக்கட்டான எல்லா தடைகளையும் நீர் எங்கள் வாழ்விலிருந்து அகற்றுங்க ஏசப்பா. இதோ உமது கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்ற அன்னை மரியாளுக்கு அன்று உமது பிறப்பின் வார்த்தை அறிவிக்கப்பட்ட நேரத்திலே இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே கையளித்தார். இதோ அந்த மகளின் அர்ப்பணிப்பை ஏற்று நீர் அந்த மகளை கருத்தாங்க செய்து, இயேசு கிறிஸ்துவை கருத்தாங்க செய்து, தூய ஆவியினால் கருவுறச் செய்தீர். அன்பு தேவனே, இதோ எங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய வார்த்தைகள் எங்களுள்ளும் இருக்க நீர் கிருபை செய்தருளும். நீரே உம்முடைய வார்த்தையில சொல்லிருக்கீங்க, நீங்கள் என்னுள்ளும் என்னுடைய வார்த்தைகள் உங்களுள்ளும் இருக்கும் பொழுது நீங்கள் எதை கேட்டாலும் தந்தை உங்களுக்கு செய்தருள்வார் என்று சொல்லியிருக்கீங்க. நீங்க எங்களுக்கு செய்து தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்பா தேவனே, இந்த நேரத்துல உம்முடைய வார்த்தைகளை உணர்ந்த பிள்ளைகளாய் இதோ அன்னை மரியாளானவள் வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார் என்று சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலுக்கு கருத்தரித்து இதோ இந்த உலகத்திற்கு கொண்டு வருவது போல நாங்கள் ஒவ்வொருவரும் உடைய வார்த்தைகளை எங்களுடைய இருதயத்தில் பதித்த வண்ணமாய் இதோ அதிகப்படியாக கனிதர பிள்ளைகளாக எங்களை மாற்றி அமைத்தருளும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிற ராஜா, எங்களை தயவாயிரும், எங்கள் மீது கனிவாயிரும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்தருளும், எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதித்தருளும், எங்கள் வேலையை ஆசீர்வதித்தருளும், நாங்கள் செய்கின்ற எல்லா செயல்களையும் ஆசீர்வதித்தருளும், வீடுகளில் இருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. நோயுற்று இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தந்தருளும் ஆண்டவரே. பலவீனமாக இருக்கின்ற எல்லா முதியோர்களுக்கும் உடல் உள்ள சுகத்தையும் பலத்தையும் தாங்க ராஜா. அப்பா, யாரெல்லாம் வேலை வாய்ப்பை தேடி அலைகின்றார்களோ பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை தந்தருளும். இதோ பண தேவையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துல குடும்பங்கள் பிரிந்து கொண்டே இருக்கின்ற அந்த குடும்பங்களை இணைத்தருளும் ஆண்டவரே. குடும்பங்கள் பிரியாதபடிக்கு நீரே அந்த குடும்பங்களில் தங்கும் ஆண்டவரே. உம் தூதர்களை கூட்ட கூட்டமா அனுப்புங்க ராஜா. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் இணைந்து வாழும்படியாக நீர் உமது கரங்களினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும் அப்பா. இதோ வீதிகளில் விடப்பட்ட அனாதைகள், கைம்பெண்கள், இதோ முதியோர்கள் அனைவரை நீர் பொறுப்பெடுத்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் துணை நின்றருளும் அப்பா. இயேசுவே, ஒப்பு கொடுக்கிறேன். அதிகப்படியான தேவைகளோடு பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க, என்னோடு இணைந்து ஜெபிக்கிறாங்க. அவங்களோட குடும்பங்களை நீங்க ஆசீர்வதிங்க இயேசப்பா. அவங்க குடும்பத்துல இருக்க தேவைகளை நீ நிறைவேற்றி தாங்க ராஜா. ஒப்பு கொடுக்கிற அன்னையே, ஆரோக்கிய அன்னையே, அடைக்கல தாயே, அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. எங்களுக்காக அநேக அற்புதங்களை இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்துரை செய்து பெற்று தந்த தாய் நீ. இதோ உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளோம் தாயே, எங்கள் மீது மனமிரங்கும். எங்களுக்காக இயேசு கிறிஸ்துவிடம் இடைவிடாது ஜெபித்து எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பெற்று தந்தருளும் தாயே. இவை அனைத்தையும் இயேசுவே உம் இனிய நாமத்தை சொல்லி தந்தையிடம் அன்னையின் பரிந்துரையோடு பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இதோ இந்த இனிய இரவு பொழுதை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். அவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் நல்லதொரு உறக்கம், கனவுகள், காட்சிகள் தந்து அன்னை மரியாளை போல நாம் தந்தையின் சித்தத்தை அறிந்து நடக்க கிருபை செய்வார். விசுவசிப்போம், வாழ்வு பெறுவோம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆமீன்.